யாழ்ப்பாணத்தில் உள்ள பெரியளவான போலீஸ் நிலையங்களுள் சுன்னாகம் போலீஸ் நிலையமும் ஒன்று. 1984 ஆகஸ்ட் மாதம் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் படையினரால் தாக்கப்பட்டு கொண்டிருந்த போது புலிகளும் பதிலடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். சுன்னாகம் போலீஸ் நிலையமும் தாக்கப்படலாம் என்று போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீஸ் நிலையத்தை மூடிவிட்டு செல்வதற்கு அங்குள்ள போலீசார் முடிவு செய்தனர். அப்போது கைது செய்யப்பட்ட இளைஞர்களுள் சுமார் 25 பேர் அந்த போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களது கைகளை கட்டி வாயில் பிளாஸ்டர் ஒட்டி ஒரு அறைக்குள் வைத்து பூட்டினார்கள். வாசலில் ஒரு குண்டை வைத்துவிட்டு போலீசார் வெளியேறிச் சென்று விட்டனர். உள்ளே கிடந்த இளைஞர்களுள் சிலர் பிளாஸ்டர்களை அகற்றிவிட்டு அபயக்குரல் எழுப்பினார்கள். சத்தம் கேட்ட பொதுமக்கள் ஓடிச் சென்று கதவை உடைத்தனர். அப்போது குண்டு வெடித்தது. மாடிக்கட்டிடம் உடைந்து வீழ்ந்தது. அறைக்குள் பூட்டப்பட்டிருந்த தமிழிளைஞர்களில் இடிபாடுகளில் சிக்கி 22 பேர் வரை உயிரிழந்தனர். பொதுமக்கள் சடலங்களை மீட்டெடுத்தனர். இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிரிழந்தவர்களில் புலிகள் அமைப்பின் உறுப்பினர்கள் இருவரும் பலியானார்கள். வவுனியாவிலும் சந்தைகள் கடைகள் எரிக்கப்பட்டன. வேல்கவே என்னும் உணவு விடுதிக்குள்ளும் தமிழர்கள் சிலர் கொல்லப்பட்டனர். அதேவேளை யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது கைதடி என்னும் கிராமம். தனியார் வாகனம் ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி சுமார் 16 பேர் திருமணம் ஒன்றுக்காக சென்று கொண்டிருந்தனர். அந்த வாகனம் இராணுவத்தினரால் வழிமறிக்கப்பட்டது. துப்பாக்கி வேட்டுகளை பொழிந்தனர். பெண்கள், குழந்தைகள் உட்பட பலர் இரத்த வெள்ளத்தில் உயிர் துறந்தனர். இராணுவ நடவடிக்கைகள் இவ்வாறு தொடர்ந்து கொண்டிருந்த போது புலிகள் மற்றுமொரு தாக்குதலுக்கு தயாரானார்கள். அது நடந்தது மன்னாரில். மன்னாரில் இருந்தது தள்ளாடி இராணுவ முகாம். மன்னார் மாவட்டத்தில் கைது செய்யப்படும் தமிழ் இளைஞர்கள் தள்ளாடி இராணுவ முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டு தடுத்து வைக்கப்படுவார்கள். அதன் பின்னர் அவர்கள் பற்றிய தகவல்கள் வெளியே தெரிவதே இல்லை. 11/8/1984 அன்று தள்ளாடி இராணுவ முகாமைச் சேர்ந்த 13 வீரர்கள் ஜீப் வண்டியொன்றில் ரோந்து சென்று கொண்டிருந்தனர். மன்னார் பூநகரி பிரதான பாதையில் நிலக்கண்ணி வெடிகளை புதைத்து வைத்துவிட்டு புலிகள் காத்திருந்தனர். ஜீப் வண்டி குறிப்பிட்ட இடத்தில் வந்ததும் நிலக்கண்ணிகள் வெடிக்க வைக்கப்பட்டன. சுமார் 30 அடி வரை உயர்ந்து சிதறியது ஜீப் வண்டி. 13 இராணுவத்தினரும் பலியானார்கள். இது மன்னார் தாக்குதல். மற்றொரு தாக்குதல் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் இருந்த போலீஸ் நிலையம் அதிகாலை 4:30 மணியளவில் சுற்றி வளைக்கப்பட்டது. போலீஸ் நிலைய பாதுகாப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த செக்யூரிட்டி லைட் மீது முதல் சூடு விழுந்தது. அதனால் போலீஸ் நிலைய சுற்றுப்புறம் இருளானது. கைக்குண்டுகளை வீசி போலீஸ் நிலையம் மீது தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டது. போலீஸ் கொமாண்டோக்கள் திருப்பி தாக்கத் தொடங்கினார்கள். சுமார் 1 மணி நேரம் துப்பாக்கிச் சமர் தொடர்ந்தது. போலீஸ் நிலையத்தின் உள்ளே செல்ல முடியவில்லை. தாக்குதலை நிறுத்திவிட்டு புலிகள் திரும்பினார்கள். 14/8/1984 அன்று புலிகள் நடத்திய தாக்குதல் அது.
வவுனியாவில் குண்டு. வவுனியா மாவட்டத்தில் கெடுபிடி நடவடிக்கைகளோடு தொடர்புபடுத்தி பேசப்பட்டவர் SP Herath. Vavuniya மாவட்ட போலீஸ் பொறுப்பதிகாரியாக அவர்தான் இருந்தார். வவுனியாவில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களை நடத்துவதில் SP Herath முன்னின்று செயற்பட்டவர். வவுனியாவில் காந்தியம் என்னும் அமைப்பு திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களுக்கு எதிராகவும் செயற்பட்டு வந்தது. அதனால் ஹேரத்தின் கழுகு பார்வை காந்தியம் அமைப்பு மீதும் விழுந்தது. காந்திய அமைப்பு புளட் அமைப்போடு தொடர்பாக இருந்தது. புளட் அமைப்பின் தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் சந்ததியார். காந்திய அமைப்பின் ஊடாகவே அவர் வேலை செய்து கொண்டிருந்தார். காந்திய அமைப்புக்கு SP ஹேரத்தின் நடவடிக்கைகள் பாதிப்பை ஏற்படுத்தி வந்தன. 1984 ஆகஸ்ட் மாதத்தில் SP Herath தனது அலுவலகத்தில் இருந்தபோது குண்டு வெடித்தது. SP Herath பலியானார். புளட் அமைப்பே இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. அப்பட்டமான பொய்கள். வடபகுதி எங்கும் கொல்லப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கையை பயங்கரவாதிகளின் கணக்கில் சேர்த்து கொண்டது அரசு. இலங்கை வானொலி பின்வருமாறு அறிவித்தது. பாதுகாப்பு படைகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையில் நடந்த மோதலில் 70 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். கடந்த 24 மணித்தியாலத்தில் 3 இடங்களில் நடைபெற்ற மோதலில் 31 கெரில்லாக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். கைதடியில் மேலும் 10 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இதுதான் இலங்கை அரசு தனது வானொலி மூலம் சொன்ன செய்தி. இலங்கை வானொலி செய்திப்படி 111 பேர் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் அத்தனை பேரும் பயங்கரவாதிகள். ஆனால் உண்மையில் இயக்க உறுப்பினர்கள் என்று பார்த்தால் புலிகள் அமைப்பைச் சேர்ந்த இருவர் மட்டுமே மாண்டனர். ஏனையோர் அனைவரும் பொதுமக்கள். தகவல் கிடைத்தது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது கரவெட்டி. கரவெட்டி மேற்கில் கல்லுவம் மண்டான் என்று அழைக்கப்படும் பாதையில் புலிகள் காத்திருந்தனர். நிலக்கண்ணி வெடிகள் பாதையில் புதைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அந்த தகவலை யாரோ இராணுவத்தினருக்கு தெரியப்படுத்திவிட்டனர். 24/8/1984 கொளுத்தும் வெயில், பகல் 12:30. கோபுர கவச வண்டி சகிதம் நிலக்கண்ணிகளை அகற்ற இராணுவ அணி விரைந்து வந்தது. இராணுவத்தினர் நிலக்கண்ணிகள் புதைக்கப்பட்டிருந்த இடத்தை தேடி ஆராய்ந்து கொண்டிருந்தனர். கோபுர கவச வண்டி நகர்ந்து நிலக்கண்ணி வெடிகளுக்கு மேலே வந்தபோது பதுங்கியிருந்த புலிகள் அவற்றை வெடிக்க வைத்தனர். கோபுர கவச வண்டி குப்புற கவிழ்ந்து பற்றி எரிந்தது. இராணுவத்தினர் 8 பேர் பலியானார்கள். அதே நாளில் மற்றொரு நிலக்கண்ணி வெடி தாக்குதல் நீர்வேலியில் நடைபெற்றது. நீர்வேலி பிரதான பாதையில் நிலக்கண்ணிகள் புதைக்கப்பட்டிருந்தன. இத்தகவலும் இராணுவத்தினருக்கு எட்டியதோ தெரியவில்லை. வாகனம் பின்னால் மெல்ல நகர்ந்து வர முன்னால் நடந்து பாதையை ஆராய்ந்தபடி வந்தனர் இராணுவத்தினர். எனினும் நிலக்கண்ணிகள் வெடிக்க வைக்கப்பட்டன. தேடுதலில் ஈடுபட்டு கொண்டிருந்த இராணுவத்தினரில் 3 பலியானார்கள். இத்தாக்குதலும் புலிகள் அமைப்பினரால் மேற்கொள்ளப்பட்டது. பாரிய தாக்குதல் திட்டம்.
1984 மிக பாரிய தாக்குதல் முயற்சியொன்றுக்கு EPRLF மக்கள் விடுதலைப் படை தயாரானது. யாழ்ப்பாணம் காரை நகரிலுள்ள பாரிய கடற்படை முகாமை தாக்கி அங்குள்ள ஆயுதங்களை கைப்பற்றுவதுதான் திட்டம். இதே நேரம் EPRLF மத்திய குழுவுக்குள் பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தன. மக்கள் விடுதலைப் படை பிரதம தளபதியாக இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா. EPRLF மத்திய குழுவின் அரசியல் பீட உறுப்பினராகவும் அவர் இருந்தார். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு மத்திய குழுவின் ஏனைய உறுப்பினர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட பிரச்சினைகளில் பத்மநாபா நடுநிலையாகவே இருந்தார். காரைநகர் கடற்படை முகாம் தாக்குதல் திட்டம் குறித்து டக்ளஸ் தேவானந்தா அதிருப்தி தெரிவித்தார். அப்போது அவர் தமிழ்நாட்டில் இருந்தார். மற்றுமொரு மத்திய குழு உறுப்பினரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் யாழ்ப்பாணத்தில் இருந்தார். டக்ளஸ் தேவானந்தா யாழ்ப்பாணம் வருவதற்கிடையில் கடற்படை முகாம் மீதான தாக்குதலை நடத்தி முடித்துவிட சுரேஷ் திட்டமிட்டார். கடற்படை முகாம் பாரிய நிலப்பரப்பில் அமைந்திருந்தது. ஆட்பலமும் அதிகம் இருந்தது. ஆனாலும் தாக்கி அழித்து விடலாம் என்று EPRLF நம்பியதற்கு முக்கிய காரணம் ஒன்று இருந்தது. அதுதான் மோட்டார் ஷெல். தமிழ் அமைப்புகளிடையே முதன் முதலில் சொந்தமாக மோட்டார் தயாரித்தது EPRLF அமைப்புத்தான். உதவிய புத்தகம். தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் வைத்து மோட்டார்களும் அதற்கான செல்களும் தயாரிக்கப்பட்டன. ஆனால் அது ஒன்றும் EPRLF தலைமையினால் திட்டமிடப்பட்ட முடிவினால் நடந்த காரியமல்ல. திருமலையைச் சேர்ந்தவர் சின்னவன். லெபனானில் பயிற்சி எடுத்த சின்னவன் துணிச்சலுக்கு பெயர் போனவர். குறிபார்த்து சுடுவதிலும் வல்லவர். ஒரு நாள் வெளிநாட்டு புத்தகம் ஒன்றை சின்னவன் காண நேர்ந்தது. அது ஆயுத தளபாடங்கள் சம்பந்தப்பட்ட புத்தகம். அதில் மோட்டார் மற்றும் செல்கள் தயாரிக்கும் முறை பற்றிய படங்களோடு விளக்கப்பட்டிருந்தது. புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நேராக RPK Stalin என்பவரை சந்தித்தார் சின்னவன். ஸ்டாலின் கும்பகோணத்தில் EPRLF அமைப்புக்கு தனக்கு சொந்தமான பல லட்சம் பெறுமதியான சொத்துக்களை கொடுத்தவர். திராவிடர் கழகத்தில் மாணவர் தலைவராக இருந்தவர். ஆனால் வெளியே அதிகம் அறியப்படாதவர். விளம்பரம் அவருக்கு பிடிக்காது. ஸ்டாலின் என்று அவருக்கு பெயர் வைத்தவர் தந்தை பெரியார். ஸ்டாலினிடம் கேட்டார் சின்னவன், நாங்கள் ஏன் மோட்டார் செய்து பார்க்கக்கூடாது? சம்மதம் தெரிவித்தார் ஸ்டாலின். வேலை ஆரம்பமாகியது. ஸ்டாலினுக்கு சொந்தமான பட்டறையில் வேலை தொடங்கியது. சின்னவனுக்கும் ஸ்டாலினுக்கும் தூக்கமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஓயாத வேலை. மோட்டார் தயார், செல்களும் தயார். இருவர் விழிகளிலும் ஆனந்த கண்ணீர். கும்பகோணத்தில் வைத்து பரிசீலித்து பார்த்தார்கள். மோட்டாரில் செல்லை போட்டார் சின்னவன். நேர்த்தியாக எழுந்து போய் வெடித்தது. இந்த வெற்றியினால் மகிழ்ச்சி அடைந்த சின்னவன், இனி ஈழத்தில் எந்த ஒரு இராணுவ முகாமும் இருக்காது என்று சொன்னார். அவ்வாறு உருவாக்கப்பட்ட மோட்டார்களை முதுகெலும்பாக வைத்தே காரைநகர் கடற்படை முகாம் திட்டமிடப்பட்டது. மோட்டாரும் செல்களும் வந்து யாழ்ப்பாணத்தில் இறங்கின. யாழ் பிராந்திய மக்கள் விடுதலைப் படையின் தளபதியாக இருந்த சுபத்திரன் பரிசோதிக்க தேவையில்லையா என்று கேட்டார். தேவையில்லை, வெடிக்கும் என்றார் சின்னவன். சிறிய வேன் ஒன்றை எடுத்து கவச வண்டியாக தயாரித்தனர். முதன் முதலில் ஈழப் போராளிகளால் தயாரிக்கப்பட்ட கவச வண்டியும் அதுதான். தயாரித்தவர் மக்கள் விடுதலைப் படை யாழ் பிராந்திய முக்கியஸ்தராக இருந்த சுதன். தாக்குதல் ஆரம்பம்.
தாக்குதல் ஆரம்பித்தது. மோட்டார் செல் தாக்குதல் நடத்தும் பொறுப்பை சின்னவன் ஏற்றிருந்தார். மோட்டாரிலிருந்து செல்கள் எழுந்து போய் கடற்படை முகாம் கட்டிடங்களுக்குள் வீழ்ந்தன. ஆனால் அவற்றில் பல வெடிக்கவே இல்லை. கவச வண்டி கடற்படை முகாம் வாசல் வரை சென்று மேற்கொண்டு செல்ல முடியாமல் மரம் ஒன்றுடன் சிக்கிக் கொண்டது. கவச வண்டி செல்லக்கூடிய வழி இருப்பதாக மக்கள் விடுதலைப்படை உளவு பிரிவு உறுப்பினர்கள் சொன்ன தகவலினால் ஏற்பட்ட தவறு அது. வெடித்த செல்களால் கடற்படை முகாம் கட்டிடங்கள் சேதமடைந்தன. கடற்படையினர் முகாமை விட்டு பின்வாங்கிச் சென்று பதுங்கிக் கொண்டனர். முகாமுக்கு வெளியே நின்ற மக்கள் விடுதலைப்படை உறுப்பினர்களுக்கு உள்ளே நடந்தது எதுவும் தெரியாது. அதனால் மக்கள் விடுதலைப்படை உறுப்பினர்கள் கடற்படை முகாமுக்குள் பிரவேசிக்க முயலவில்லை. திட்டம் தோல்வி என்பதால் தாக்குதலை நிறுத்திவிட்டு திரும்பினார்கள். உரிய தகவல்கள் திரட்டப்படாமை, மோட்டார் செல் மீது மட்டும் நம்பிக்கை வைத்தமை, யாழ்ப்பிராந்திய மக்கள் விடுதலைப்படை பொறுப்பாளர்களோடு கூடி ஆராயாமை, முதல் தாக்குதலேயே பாரிய தாக்குதலாக திட்டமிட்டமையால் ஏற்பட்ட முன் அனுபவமின்மை போன்ற காரணங்கள் கடற்படை முகாம் தாக்குதல் தோல்விக்கு காரணமாக அமைந்தன. கடற்படை முகாமை தாக்குவதற்கு முன் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தை தாக்கலாம் என்று யாழ் பிராந்திய மக்கள் விடுதலைப்படை பொறுப்பாளர்கள் கூறினார்கள். ஆனால் சாவகச்சேரி போலீஸ் நிலையம் மீது டெலோ குறிவைத்தது.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.